அண்ணன் OPS அணியா அவங்க அணி அந்த கும்பல் அணியான்னு தான் கேட்குறாங்க. நாங்கள் போய் தினகரனுக்கு ஓட்டு கேட்டால் எங்களை அடிக்கிறாங்கக்கா. தினகரன் யாரு? ரெட்டலைனா என்னன்னு தெரியுமாங்க? 9 வயசுல நான் கொடியை தூக்கணும் என் கையில. எந்த விதத்துல இது ஜனநாயக நாடு? தலைவரை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் பார்த்துருக்கேங்க. ரெட்டலையை மீக்கிற வரைக்குமோ நாங்க ஓய மாட்டோம், தூங்க மாட்டோம், உறங்க மாட்டோம். இது எங்களோட சத்தியம். புரட்சி தலைவருடைய அம்மாவோட ஆசையால அண்ணன் இ மதுசூதன் அண்ணனுக்கு இதுல RK நகர்ல சீட்டு கொடுத்துருந்தாங்க. அவர் நின்னாரு. நல்ல ஒரு ஃபார்ம் இருந்ததுங்க, நல்ல ஒரு ஃபார்ம் சூப்பராக இருந்தது. நாங்கள் போகிற இடத்துல எல்லாமே அவ்வளோ ஒரு வரவேற்பு எங்களுக்கு. முதல்ல போனவுடனே அவங்க கேட்குறாங்க, நீங்கள் யாருங்க? நாங்கள் ரெட்டலைங்க. அண்ணன் OPS அணியா அவங்க அணி அந்த கும்பல் அணியான்னு தான் கேட்குறாங்க. அப்புறம் அண்ணன் OPS அணினோடனே எங்களுக்கு கிடைக்காத வரவேற்பு, நீங்கள் கிடைச்ச வரவேற்பை நீங்கள் பார்த்தீங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. அதனால் நம்ம ரொம்ப ஜாஸ்தியான வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணன் வெற்றி பெறுவார்னு நாங்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்துருந்தோம். அந்த எலெக்ஷன் நின்ன உடனே எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா அவங்கள இந்த நாட்டை விட்டு, இந்த தமிழ்நாட்டை விட்டு, ஏன் இந்தியா விட்டு ஓட்டுறதுக்கு எங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸாக இருந்தது. ஆனால் அதுலேயும் அவங்க கொடுத்து வச்சவங்களா மாறிட்டாங்க. அவங்களை வேணும்னே தாங்க எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அக்கிரமெல்லாம் பண்ணி காசுங்களெல்லாம் கொடுத்து எலெக்ஷனை நிப்பாட்டினதுக்கு 99% அவங்க தாங்க காரணம். வேணும்னே தாங்க அது செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் தோல்வி நிச்சயம்னு. ஏன்னா ஒரு ஒரு தெருவுக்கும் போகும்போது மக்களோட அவங்களுக்கு கிடைச்ச வரவேற்பையும் நாங்கள் பார்த்தோம். கூட வேலை செய்யறதுக்காக வந்திருந்தாங்க ஊர்ல இருந்து, இதுலேருந்து ஈரோட்லேருந்து, திருச்சியிலேருந்து, மதுரையிலேருந்து பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க காசுக்காக வேண்டி. அவங்க எல்லாம் பயந்துட்டு, அக்கா எப்படிக்கா நீங்கள் போய் ஓட்டு கேட்குறீங்க, நாங்கள் போய் தினகரனுக்கு ஓட்டு கேட்டால் எங்களை அடிக்கிறாங்கக்கா, அவங்களே சொன்னது இதெல்லாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு அடி கிடச்சிருக்கோம் அங்கே. இவங்க எல்லாம் நல்ல காலம் எஸ்கேப் ஆயிட்டாங்க அங்கேருந்து. ஆனால் இது கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இது நீங்கள் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக, ஐயோ அண்ணனோட வெற்றி வாய்ப்பு இழந்துட்டாங்க. என்ன எந்த அண்ணனோட வெற்றி வாய்ப்புங்க? யாருங்க மொதல் அந்த தினகரன்? தினகரன் யாரு? சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு கட்சின்னா என்னன்னு தெரியுமா? அண்ணா திமுகனா என்னன்னு தெரியுமாங்க? ரெட்டலைனா என்னன்னு தெரியுமாங்க? ரெட்டலை எத்தனை பேரோட உழைப்பு தெரியுமா? எத்தனை பேரோட வேர்வை தெரியுமா? அண்ணா திமுகனா என்னதுங்க? என்ன நினச்சிட்டு இருக்காங்க அவங்க? எப்படி அவங்க வந்து இதை பிளாக் பண்றதுக்கு இவங்க இந்த குடும்பத்துக்கு என்ன யோகியதை இருக்குங்க? ஒவ்வொரு தொண்டனோட வேர்வையும் ரத்தமும் சேர்ந்து தாங்க இந்த இரட்டை இலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும். இதை பேன் பண்றதுக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. இது என்ன வேணா நீங்க இது பண்ணிக்கிங்க. நான் வந்து ரொம்ப ஆணித்தரமா இருக்கேன். இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எனக்கு முழுக்க முழுக்க அதிகாரம் இருக்குது. 9 வயசுல நான் கொடியை தூக்கணும் என் கையில, எனக்கு அந்த அதிகாரம் இருக்கு. என்னை விட எந்த அதிகாரமும் கிடையாது அந்த SASIKALA கும்பலுக்கு. இவங்களை பத்தி பேசுறதுக்கும் ரெட்டலை பேன் பண்றதுக்கும் எங்களுக்கு புரியவே இல்லைங்க. இது என்னங்க அரசியல்? இது ஜனநாயக நாடுன்றாங்க. எந்த விதத்துல இது ஜனநாயக நாடு சொல்லுங்க பார்க்கலாம். எங்க இருந்தோ வருவாங்க, சிங்கப்பூர்ல இருப்பாங்களா, இங்க வருவாங்களா, எலெக்ஷன்ல நிற்பாங்களா, பேன் பண்ணுவாங்களா ரெட்டலை? என்னங்க நினைச்சிட்டு இருக்காங்க? என்னங்க எவ்வளவுதான் நாங்களும் பொறுமையா இருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு பொறுமையா இருக்க சொல்றீங்க? ஆனா இந்த எலெக்ஷன் மட்டும் நடந்திருந்திருக்குன்னா அவ்வளவுதான், ஃபுல்லா full and full wash out. அண்ணன் வந்து OPS அண்ணன் வந்து அவ்வளோ மிக பெருவாரியான வாக்குகள், மிக பெரு. நீங்கெல்லாம் நினைச்சிருக்க, நம்மெல்லாம் யோசிச்சு வச்சிருப்போம், என்ன ஒரு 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 எல்லை ஒன்று யோசிச்சு வச்சிருப்போம். அதெல்லாம் தாண்டிங்க தலைவருக்கும் அம்மாவுக்கும் கிடைச்ச ஈக்குவல் வரவேற்பு அண்ணனுக்கு இருந்ததுங்க. நாங்க கண் கூட பார்த்தோங்க, எங்க உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு. தலைவர் அப்படியே பார்த்தா மாதிரி இருந்ததுங்க. அண்ணன் அப்படி ஜீப்ல வரும்போது தலைவரை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் பார்த்திருக்கேங்க, பார்த்தா மாதிரி அப்படி வந்து அப்படி கேன்வாசிங் பண்ணி நின்னாரு. என்ன அறியாமலே அந்த கையை எடுத்து கும்பிட்டுச்சுங்க. அந்த அளவுக்கு அவருக்கு அந்த அளவுக்கு அங்க பவர் இருக்கு. நிச்சயமா என்னதான் நான் எவ்வளோ லேட் ஆனாலும் சரி, நாங்க தான் வருவோம். எங்களை நாங்க ஓயவே மாட்டோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கழகத்தை மீட்கிற வரைக்குமோ, ரெட்டலையை மீட்கிற வரைக்குமோ நாங்க ஓய மாட்டோம், தூங்க மாட்டோம், உறங்க மாட்டோம். இது எங்களோட சத்தியம். அண்ணா இங்க இருக்க அத்தனை பேருக்கும் என் சாட்சியா நான் சொல்றேன். இதை வந்து நாங்க ஐயாவை முதலமைச்சரா ஆக்கி உட்கார வைப்போம், கோட்டையை பிடிப்போம். அண்ணன் கோட்டைக்குள்ள போறதுதான் எங்களுடைய லட்சியம். இதுதான் உண்மை, இதான் நடக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.